அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ்மிக்க திருவிடைமருதூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு நம்முடைய En Mann En Makkal யாத்திரை 150 தொகுதிகளை கடந்து 151வது தொகுதியாக வந்திருக்கின்றோம். சகோதரர், பொங்கலுக்கு முன்பு ஒசூர்ல 150 தொகுதிகளை முடித்துவிட்டு பொங்கல், அதன் பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய தமிழ்நாட்டினுடைய பயணம், இதற்காக ஒரு சின்ன விடுப்பு இந்த யாத்திரை எடுத்துவிட்டு மறுபடியும் இன்று திருவிடைமருதூரிலிருந்து இந்த யாத்திரை ஆரம்பிக்கின்றோம். 151வது தொகுதியால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், இந்திய மக்கள் எல்லோரும் வரக்கூடிய ஒரு தொகுதி திருவிடைமருதூர். காரணம், நவ கிரகங்கள் கோயில் உங்க ஊரை சுற்றி இருக்குது ஐயா. அதில் குறிப்பாக நவ கிரகங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கென்று இந்தியாவிலே 2 கோவில் மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று ஒரிசாவில் இருக்கக்கூடிய கொனார்க்கு கோயில், இரண்டாவது உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதியில உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில். 2 கோவிலுக்கு மட்டும்தான் சூரிய பகவானை சென்று தரிசிக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் இடம் இடம்தான். அப்படிப்பட்ட முக்கியமான இடம் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, வரும்பொழுது கூட நம்முடைய நண்பர் ஒருவர் திருப்புவனத்தில் நம்முடைய கட்சிக்குரிய வந்து பட்டால் நெய்து கொடுத்தாங்க. என்னுடைய உருவப்படத்தையும் பட்டால் நெய்து கொடுத்தாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் திருப்புவனம் பட்டு என்று சொன்னால் எல்லோரும் கூட ஆச்சரியமாக அதனுடைய தரத்திற்காக ஒரு திருமணத்திற்கு வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்புவனத்திற்கு தமிழகத்திலிருந்து தென்னிந்தியாவிலிருந்து எல்லாரும் வர்றாங்க ஐயா. அப்படிப்பட்ட அற்புதமான நெசவாள பெருமக்கள் இருக்கக்கூடிய திருப்புவனம் இருக்கக்கூடிய ஊர். உங்களுக்கு தெரியும், மிக நீண்ட நெடுங்காலமாக உங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுடைய திருப்புவனம் பட்டுக்கு ஒரு குறியீடு வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தீர்கள். புவிசார் குறியீடு என்றால் ஜாகிரபிக்கல் ஐடென்டிட்டி என்று சொல்வார்கள், GI. எங்களுடைய பட்டுக்கென்று தனித்தன்மையாக ஒரு புவிசார் குறியீடு வேண்டும் என்று உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2019 திருப்புவனம் பட்டுக்கு புவிசார் குறியீடு நம்முடைய பாரத பிரதமர் கொடுத்த இந்த திருப்புவனம் பட்டு என்று சொன்னால் அது ஏற்றுமதியிலிருந்து அனைத்து இடத்திலும் கூட உங்களுக்கு என்ன தனி அந்தஸ்து நம்முடைய மத்திய அரசு நரேந்திர மோடி ஐயா கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளே, இங்கு இருக்கக்கூடிய திருப்பனந்தாள் காசி மடம், குமரகுருபர் ஐயா காசிக்கு சென்று அங்கிருந்து முகலாய மன்னனை வீழ்த்தி அங்கே ஒரு மடத்தை அமைத்து மறுபடியும் திரும்ப வந்து திருப்பனந்தாள்ல காசி மடத்தை அமைத்து இன்றும் தமிழக மக்கள் ஆன்மீக நெறியை பின்பற்றுபவர்கள் வரக்கூடிய மடம் இருக்கக்கூடிய மண்.
இப்படிப்பட்ட அற்புதத்தை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய இந்த மண்ணில கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலும் இருக்கக்கூடிய இந்த மண்ணிற்கு En Mann En Makkal யாத்திரை வந்ததுல பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். நேற்று நீங்கள் அனைவருமே ஒரு மிக முக்கியமான சரித்திர நிகழ்வுல பங்கேற்று 1528 கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குழந்தை ராமருக்கு ஒரு ஆலயம் எடுக்க வேண்டும் என்று 500 ஆண்டுகளாக பொறுமையாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்காக ஆங்கிலேயர்களெல்லாம் தாண்டி சுதந்திர இந்தியாவை இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்து 1528 காத்திருந்து நேற்று ஜனவரி 12ஆம் தேதி 2024 சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நேரம் 11:53 12:29க்குள்ள சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் 22 ஜனவரி 2024 நம்முடைய குழந்தை ராமருக்கு ஆலயம் எடுத்து நேற்று பிராண பிரதிஷ்டை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிறார். தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட மிக விமர்சையாக அந்த பிராண பிரதிஷ்டையில நம்ம பங்கேற்றோம். சகோதர சகோதரி, நிறைய நண்பர்கள் கேட்கிறாங்க, ஐயா தமிழ்நாட்டுக்கு ராமருக்கு என்ன சம்பந்தம்? குறிப்பாக திமுக இருக்கக்கூடிய தலைவர்களோ திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ கேட்கக்கூடிய கேள்வி, ராமருக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம்? ராமருக்கும் தமிழகத்திற்கும் இல்லாத சம்பந்தம் இந்தியாவில் எங்கேயுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஆழமான பந்தம் நமக்கும் ராமருக்கும் இங்கே ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. சீதை பிராட்டியை இலங்கைக்கு சென்று கொண்டு வர வேண்டும் என்று ராமன் நினைத்த பொழுது நம்முடைய அரிச்சல் முனையிலிருந்து தனுஷ்கோடியிலிருந்து ராமர் சேது பாலத்தை அமைத்து இங்கிருந்து சென்றார். வந்த பிறகு ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி கோவில்ல சிவபெருமானுக்கு லிங்க பிரதிஷ்டை செய்து சிவபூஜை நடத்திய தலம் நம்முடைய ராமேஸ்வரம் கோவில். இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போன அங்க இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி ஒரு காலத்திலே ராமபிரான் வழிபட்ட மூர்த்தியை விபீஷண கொடுத்து அந்த மூர்த்தி இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல விபீஷணன் அவர்கள் கொண்டு வந்து வைத்த உற்சவ மூர்த்தியாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கு. இன்னைக்கு தருமபுரி பக்கம் போயிட்டீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயம் ராமன் சிவபெருமானுக்கு வழிபட்ட தலம். தமிழகத்திலே மிக பழமையான இலக்கியமாக இருக்கக்கூடிய புறநானூற்றிலே ராமபிரானை பற்றி புறநானூற்றில் நாம் பாடியிருக்கின்றோம். தமிழகத்தில் அனைத்து இடத்திலும் கூட ராமபிரான் இருக்கின்றார். அதனால்தான் நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மதியம் இந்த பிராண பிரதிஷ்டை, அதாவது ஒரு கல் சிலைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுல பிரதமர் அவர்கள் பங்கேற்ற பொழுது நமக்கு சொன்னார், காலச்சக்கரத்தை மாற்றக்கூடிய சமயம் அது. எப்படி ராமசேதுவிலே நடந்து சென்று சீதை பிராட்டியை கொண்டு வந்தாரோ அதுபோன்று நாம் பிராண பிரதிஷ்டை செய்கின்ற இந்த நேரம் என்பது காலச்சக்கரத்தை மாற்றி ஒரு அற்புதமான வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கு ஒரு அடிக்கல் நாட்டக்கூடிய விழாவாக நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட சரித்திரத்தை நேற்று பார்த்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே.
நேற்று அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் பல இடத்துல போராட்டம் எல்லாம் தாண்டித்தான் நீங்கள் அனைவருமே ராமபிரானை வழிபாடு செய்ய முடிந்தது. அந்த காட்சியை நேரடியாக பார்ப்பதற்கே ஒரு பெரிய யுத்தம் நடத்த வேண்டியிருந்தது. பாரதிய ஜனதா கட்சி உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வரை சென்று அதற்காக அனுமதியை பெற்றுக் கொண்டு வந்து காவல்துறையும் இந்து அறநிலைத்துறையும் செய்யக்கூடிய தவறான வேலைகளுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணை ஒரு குட்டாக அமைந்தது. அதன் பிறகுதான் தமிழகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் 11 மணியிலிருந்து அனைத்து இடத்திலும் கூட மக்கள் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்விலே பங்கேற்பதற்கு கூட அவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும், தமிழகத்திலே இந்து எழுச்சி உருவாகி இருக்கிறது என்று தெரியும். எல்லா மக்களும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றோம். ஆனால் இத்தனை காலமாக இந்த வாக்கு அரசியலுக்காக இந்து மக்களை பற்றி தவறாக பேசி, கடவுளை தவறாக பேசி, அதை வைத்து தொழில் வாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேற்று ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை தமிழகம் முழுவதுமே விமர்சையாக நாம் கொண்டாடி இருக்கின்றோம். இதை ரொம்ப நாளுக்கு முன்னாடி சோ ஐயா சொல்லியிருக்கிறாங்க. சோ ஐயா ரொம்ப நாளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டுமே இந்து எழுச்சி வந்துவிட்டால் திமுக தலைவர்கள் காவடி தூக்குவார்கள் என்று சொன்னார். அது இப்ப ஆயிடுச்சு. வேலை தூக்குறாங்க திமுக தலைவர்கள், கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, நாங்க பெரியாரையும் நம்புகின்றோம், பெருமாளையும் நம்புகின்றோம். அது எனக்கு தவறா தெரியல, நீங்க பெரியாரையும் நம்புங்க, பெருமாளையும் நம்புங்க, எந்த தவறும் கிடையாது. ஆனால் ராமாயணத்தை படித்துவிட்டு பெருமாள் கோயிலை இடிக்காதீர்கள் என்றுதான் நான் சொல்லுகின்றேன். நீங்க நம்புவது தவறு கிடையாது. பெரியாரை நம்புங்க ஸ்டாலின் அவர்களே, பெருமாளையும் நம்புங்க. ஆனா ராம் படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில் என்று சொல்ல கேட்ப தமிழகத்தில் கோவிலை இடிக்காதீர்கள் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய வேண்டுகோளாக தொடர்ந்து இருக்கிறது. இன்னைக்கு அந்த எழுச்சியை பார்க்கணும். இந்த எழுச்சி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப ஆட்சிக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று சேர ஆரம்பித்திருக்கின்றோம். நமக்கு இந்த கட்சி வேண்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம், இந்த ஆட்சி வேண்டாம் என்கின்ற ஒற்றை கருத்திலே நாம் அனைவரும் சேர ஆரம்பித்திருக்கின்றோம். 31 மாதங்களாக திமுகவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு குடும்பத்திற்காக, அவருடைய பையனை முன்னிலைப்படுத்துவதற்காக, சேலத்தில் இளைஞரணி மாநாடு போட்டு ஒரு குடும்பத்தை மேடையில் அமர வைப்பதற்காக ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சாமானிய தமிழர்கள், சாமானிய மக்களுக்கு எதிர்க்கின்றார். சாமானிய மனிதன் அரசியலே தலைவராக வர வேண்டும் என்று விரும்புகின்றார். 9 ஆண்டு காலமாக நல்லாட்சி கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10வது ஆண்டில் அறிவித்து வைத்திருக்கின்றார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து 3வது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள். இந்தியாவுக்கு இதுபோல் ஒரு தலைவன் இல்லை, இதுபோன்ற ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. இப்ப இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் ஒரு 5 ஆண்டு 2014 நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து ஊழலுக்கு எதிராக நீங்கள் பேச ஆரம்பித்து 10 ஆண்டு காலம் காங்கிரசினுடைய ஆட்சியில 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழலை எல்லாம் பார்த்து நொந்து நமக்கு வேண்டவே வேண்டாம், யாராவது ஒருவர் ஊழலுக்கு எதிராக ஆட்சி அமைக்க மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்த பொழுது நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கிடைத்தார்.